உண்டு ஏழப்பாரி
எளப்பாரியா ஆமா எளப்பாரியா
எழப்பாரி ஒரு நேரம் பூரணஞ்சா பூரணஞ்சா
உண்டே எளப்பாரியா
அடடடடா
எளப்பாரியா
ஆமாமா.
நேரம் பூரணஞ்சா பூரணஞ்சா.
வந்த உரம்பரை யாவருமாக சாப்பிட்டு வெட்டி தங்காபுரவைக்குத்தானே காணிக்கை வைத்துமல்ல காண்பார்கள் கோடிசாரோ மாணிக்கை மைத்தும் அல்லம் மகிழ்வார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆ இளகோடிய
இத்தனை பேர் பழனி போறாங்க பழனி போறாங்க, நடந்து நடந்து வண்டியே வர முடிய மாட்டேங்குது.
அடா அடா அடா. ஆமா, ஏன் சொல்ற?
ஆ
ஆமா,
சரி, இத்தனை பேர் போறாங்களே, நாமளும் போலாமுன்னு
ஆமா
ஆணு பொண்ணு அத்தனையும் போகுது. ம்
நான் வீட்டில் அம்மனி கேட்க, இல்லைங்க நான் வரலைங்க, நடக்க முடியாதுங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஊடெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
நடக்க முடியாதுங்க, ஆமா, சரி,
சரி, காசு பணம் கொடுன்னு கேட்க ஒரு 4 அணா பணம் கொடுத்தான்.
ஆ ஆமா
நாளானா.
அதையே இப்படி வேட்டியில் முடிஞ்சு இடுப்பில் சொருகிட்டேன்.
ஆ
சரி,
ஏமணி,
ஏனுங்க
யாராலும் போகிற பக்கம் எங்கடா போகிறேன்னு கேட்டால் என்ன சொல்கிறது?
அம்மாவாசை பிடிக்கிறோம்னு சொல்லுங்க.
அம்மாவாசைய
ஆ இன்னைக்கு அம்மாவாசை, பழனிக்கு போய் அம்மாவாசை பிடிச்சிட்டு வரோம்னு சொல்லுங்க.
அப்படின்னு நேற்று போய் பிடிச்சி நாங்க இங்கிருந்து அப்படியே சொல்லிகிட்டே போன மறந்துடுவனே.
ஆமா, ஆமா,
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் அம்மாவாசையே அம்மாசையே அம்மாவாசையே அம்மாசையே அம்மாவாசையே அம்மாசையே அம்மாவாசையே அம்மாசையே அம்மாசை பிடிக்கிற அம்மாசை பிடிக்கிறோம்னு
குடிக்கிறேன் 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 குடிக்கிறேன்.
ஆ
ஓ
இங்கிருந்து வேட்டுப்பாளையம் பிரிவுக்கு பக்கத்தில் தாண்டி போயிட்டு நான் போக அங்கே ஒருத்தன் பேர் திருடன் பேர் அம்மாசை.
ம் ஆமா, சரி,
அவன் பக்கத்தில் கவுண்டர் தோட்டத்தில் 2 குளம் தேங்காய் போட்டு முதல் பஸ் எத்தனை மணிக்கு வரும் நாம் போகலாம்னு உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, எதிர்பார்த்து.
அந்த நேரத்தில் இந்த அம்மாவாசைக்காரன் நின்றுட்டு வரேன்.
ஆமா,
அம்மாசையா பிடிக்கிறேன் அம்மாசைய அம்மாசையே அம்மாவாசைய அம்மாசைய அம்மாவாசைய அம்மாசைய.
குடிக்கிறேன் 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 குடிக்கிறேன்.
பார்த்தாரு,
ம்
ஆ
ஏண்டா நான் ஒரு சாமானத்தை யாருக்கு சிக்காம இருக்கிறேன், இவன் பார் நம்மளை பிடிக்கிறவன்னு சொல்றேன்.
ஆமா ஆ
தாய்மலை யார் ராணி?
ஆ நான் அம்மாசை பிடிக்கிறேன்,
ஏய், கிராமத்துக்குள்ளேயே என்னை யாரும் பிடிக்க முடியாது. நினைச்சா தேங்காய் போடுவேன், நினைச்சா பட்டியல் ஆட்ட பிடிப்பேன். அவ்வளவு பெரிய திருட. இந்த கிராமத்துக்குள்ளேயே யாரும் என்னை பிடிச்சதில்லை.
ஆட்டை பிடிப்பேன், மாட்டை பிடிப்பேன், ரோட்டம் பிடிப்பேன்.
கோழி பிடிப்போம்.
அப்புறம் ஒரு சாமார்த்தி நீ ஊருக்கு புதுசு,
ஆ
கோழி பிடிப்பியா?
கை கிடைக்கிறது எதை வேணாலும் பிடிப்பேன். ஆனா ஒரு சாமார்த்தி நீ வெட்ட வெடியால என்னை பிடிக்கிறோம்னு சொல்றியா?
ஆ
நீ எந்தோர்?
ஐயா நாங்க பெருந்துறை.
ஏய் பெருந்துறையா?
பெருந்துறை.
அங்கிருந்து என்னை பிடிக்க வந்தையா?
இல்லையா, நான் இதுல அமாசை பிடிக்க போறேன்.
ஏய் அம்மாச நான் தான், என்னை எப்படி நீ பிடிப்ப?
என்னையா சொல்றது?
சிக்கப்படாது சொல்லிட்டு போ.
சிக்காம போட்டு அப்படிங்க.
சிக்காம் போட்டுன்னு சொல்லிட்டு போ. ஆமா
அம்மாசை யாருக்கு சிக்கப்பட எடரா ஓட்டம் பண்ணாங்க.
ஆமா
சரி இதைத்தான் சொல்லிட்டு போலான்னு சொல்லி அவன் அவர்கிட்ட 2 அடி வாங்கிட்டு இந்த அம்மாவாசக்காரன் நின்று போறேன்.
ஆமா
சிக்காம போகட்டு, சிக்காம
போகட்டே
சிக்காம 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 போகட்டு, சிக்காம போகட்டுன்னு எங்க ஊருக்கு பக்கம் போயிட்டேன்.
ஆமா
எங்க ஊருக்கு பக்கம் போக
ஆமா
தங்கா சத்தமில்லாம இருங்க தங்கா. எங்க ஊருக்கு பக்கம் போக என்னாச்சு?
ஆமா
அங்கே ஒரு வேட்டைக்காரர் கதிவேலி கண்ணி வச்சு
சரி
கண்ணியில் வந்து உட்கார்ந்து கவத்தை பிடிச்சி இழுக்கலாம்ங்கிற போது டக்குன்னு எந்திரிக்கிறது.
கடல் நகர்ந்துருது. ஆமா
அந்த நேரத்தில் கதிவேலி உட்காருது, சிக்க மாட்டேங்குது. அந்த நேரத்தில் அமாவாசக்காரன் நின்று போனேன். சிக்காம போகட்டு, சிக்காம
போகட்டி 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 போகட்டி.
சிக்காம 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 போட்டு சிக்காம போட்டுங்க. கொஞ்சம் தானே கோபமா வரு.
படவராசிக்கால் ஒரு சாமார்த்தியை நாம வந்து மாச கணக்காக கொண்டாந்து தேவனம் போட்டு ஒளிகூடு போட்டு வலை அடிச்சு வந்து உள்ள உட்கார்ந்தா நம்ம இழுத்தோம்னா அத்தனை நம்ம கையில. சாமார்த்தி சிக்காம போகட்டுன்னு சொல்லிட்டு போற. இவன் போட்ட சத்தத்துல குருவி பூரா பறந்து போயிடுதே.
ஆ
போகட்டு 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 சிக்கார போகட்டு சிக்கார போகட்டு சிக்கார போகட்டும்
ஏய் எந்தோ
சிக்காம போகட்டும்.
ஒரு சாமார்த்தியை நான் மாசக்கணக்கா வந்து உட்கார்ந்துகிட்டு
ஏய்யா
ஆ
ஒளிகூட்டுக்குள்ள குப்பரப்படுத்திருக்கிற குருவி வந்து உட்கார்ந்தா இழுக்கலாம்னு
உங்களை யார் அங்கே போய் படுக்க சொன்னா?
இருந்த ராய் சாதத்தையெல்லாம்
படுக்கிற கிடமை இல்லையா? அங்கே போய் படுத்துக்க, படுக்கிற கிடமை இல்லையா?
குருவி கண்ணி வச்சுட்டு நான் படுத்துக்கிறேன்.
குருவியா?
குருவி கதிவேலி கதிவேலிக்கு ஒரே நீ போட்ட சத்தத்துல குருவியெல்லாம் பறந்து போயிடுது.
ஆஹா,
இல்லைன்னு தான் நான்.
பாவ சுதந்திரமா தெரியிட்டு சிக்காம போகட்டு.
ஏய் பிச்சு போடுவேன் பிச்சு. வர
ஓ ஓ என்னையா சொல்றது?
குருவியை சிக்காம போடணும். இங்க பாரு, நல்லா சிக்கட்டுன்னு சொல்லிட்டு போ.
நல்லா நல்லா பிடிக்கட்டுன்னு சொல்லு. செவிட்டு
நல்லா சிக்கட்டுன்னு சொல்லு.
சிக்கிக்கோன
ஆமா
நல்லா நல்லா சிக்கட்டு, நல்லாவே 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 நல்லா நல்லா
சிக்கட்டி
நல்லாவே
சிக்கட்டி.
அப்படின்னு நல்லா நல்லா சிக்கிட்டு நல்லாவே சிக்கிட்டுன்னு அப்படி சென்னிமலைக்கு பக்கமாக போயிட்டான்.
ஆமா.
ஆ
ஆமா.
அங்கே போக ஒரு ஆள் என்ன பண்ணாங்க, உழவு ஓட்டிட்டு சேத்துளை ஓட்டிட்டு வேட்டியெல்லாம் சேராயிடுதுன்னு அந்த தண்ணியில் வாக்கிய தண்ணியில் புழிஞ்சு எழுந்த முள்ளு மேலே போட்டார்.
ஆமா. இழந்த முள்ளு மேல.
ஆமாம், இழந்த முள்ளு மேலே சேலையை போட்டு எடுக்கிற வாக்கில் எடுக்கணும்பாங்க.
ஆமா.
சூளவரி காற்று வேற சுழி சுழிச்சு அடிக்குது. காலையில் சாப்பாட்டுக்கு வேற போகணும்.
சரி.
ஒரு கோடு எடுத்தால் ஒரு கோடு பிடிச்சிக்குது முள்ளு.
ஆமா.
எடுக்க முடியாமல் சிக்கலில் தடுமாறிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அமாவாசைக்காரன் என்னங்கிற, இங்கே குருவி சிக்கோணும்னு நல்லா நல்லா சிக்கட்டு நல்லாவே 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 நல்லா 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 நல்லா
ஆமா. சிக்கட்டி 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 சிக்கட்டு.
சிக்கிக்கா சிக்கிக்கா நல்லா நல்லா சிக்கட்டு. ஓ
நானே வயல் காட்டுல சேத்தொலை ஓட்டிட்டு வீட்டுக்கு இப்படியே போறதான கோமத்தை பொழுது இறந்த முள்ளு மேல ஓட்டி எடுக்க முடியாம சீரழிகிற
நீச்சா துணி. ஓ அப்புறம்
சிக்கட்டு சிக்கட்டுன்னு சொல்ற சாமர்த்தியா. நானே ஒரு கோடு எடுத்த ஒரு கோடு சிக்கிக்குது. இப்படியே நான் வீட்டுக்கும் போக முடியாது.
நல்லா இருக்கு.
நானே சீரழிஞ்சு சின்னப்பட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்னையா சொல்றது? வந்தவை போலவே எல்லாம் அடிக்கிறாங்க.
நான் பிடிக்காம போட்டுன்னு சொல்லிட்டு போ. பிடிக்காமையே போட்டுன்னு சொல்லு.
முள்ளுக்கும் வேட்டிக்கு பிடிக்கப்படாது.
ஆமா
பிடிக்காம போட்டு எடரா ஓட்டம் பண்ணாங்க. சரின்னு சொல்லி பிடிக்காம போகட்டு, பிடிக்காம
ஆமா. போகட்டி போகட்டி போகட்டி.
பிடிக்காம பிடிக்காம போகட்டும், பிடிக்காம போகட்டும்னு
ஆமா.
வாக்கியாபுதூர் போயிட்டேன்.
வாய்க்கா புதூர்.
வாக்கியாபுதூர் போக
சரி.
உடையார் என்ன பண்ணாங்க, சூளை வச்சு தீ பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா
ஆ
பச்சை முள்ளை போட்டு துளி வேற சினுங்கு சினுங்கு துளிச்சுட்டு இருக்குது.
ஆ
ஆமா.
இங்கே சோலைக்கு தீ பிடிச்சல எசமாங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பொங்கப்பானை கொடுக்கணும், கார்த்திகை தீபத்தை கொடுக்கணும் அப்படின்னு தீ பிடிக்க மாட்டேங்குது.
ம். ஆமா
என்னடா ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்கிறார்.
ஆமா.
அந்த நேரத்தில் அமாவாசைக்காரன் நான் என்னென்ன பிடிக்காம போகட்டே, பிடிக்காம
ம். போகட்டி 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 போகட்டி.
பிடிக்காம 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 முள்ள மாத்திர கபக்கோள் இருந்தது, அதை கொடுத்து வந்தார்.
ஏய்
பிடிக்காம போகட்டே, பிடிக்காம பிடிக்காம போகட்டே, பிடிக்காம பிடிக்காம ஏய்யா ஐயா, நான் கிளம்புனா
ஏய் நிலையா ஒரு சாமார்த்தியா?
ஏன் ஒரு அஞ்சாறு சாமார்த்தியா? ஒரு சாம
நானே வந்து சூளையில தீ பிடிக்க மாட்டேன் குப்புறப்படுத்து ஊது ஊதுன்னு ஊதி
ஊதி
ஒரு வட்டி குச்சி மூஞ்சிட்டுது.
கண்ணாமொழியில கண்ண ஊது ஊதுன்னு ஊதி கண்ணில் கண்ணீர் கத கதன்னு வருது.
என்ன
அது
நீ ஒரு சாமார்த்தியா வெட்டவடியால பிடிக்காம போட்டுன்னு சொல்ற.
பிடிச்சா
என்னையா சொல்றது?
இங்க வாரு, முள்ளவத்திற்கு அமைக்குள்ள வச்சு அமர்த்திரும் உள்ள சோழக்கள் உனைய.
பிடிக்காம போகட்டு.
ஏய் நல்லா பிடிக்கணும்னு சொல்லிட்டு போ.
ஐயா.
ஆமா.
பிடிக்கிட்டு நல்லா நல்லா பிடிக்கட்டு, நல்லாவே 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 நல்லா நல்லா நல்லாவே நல்லாவே நல்லா நல்லா சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
பிடிக்கட்டு.
ஆமா.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.